அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்துடன் மோத போகும் ஒமன் நாடு, அக்டோபர் மாதம் நடக்க போகும் மிக முக்கிய சம்பவம், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து புர்ஜ் கலீஃபாவை ஓரம் கட்ட போகும் உயரமான முபாரக் அல் கபீர் கட்டிடம், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வீட்டு பணிப்பெண்ணின் மரணம், பதட்டத்தில் ஸ்பான்சர், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வீட்டு விசா மற்றும் ஃபேமிலி விசா தொடர்பான புதிய தகவலை வெளியிட்ட த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். உலகத்திலே மிகவும் உயரமான கட்டிடம் துபாயில் உள்ள புர்ஜ் கலீஃபா தான். இதன் உயரம் பார்த்தீங்கன்னா 2717 அடி, அதாவது 828 மீட்டர். இதில் 163 ஃப்ளோர்ஸ் இருக்குது. 2010இல் இந்த மிகப்பெரிய பில்டிங்கான புர்ஜ் கலீஃபா கட்டி முடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த புர்ஜ் கலீஃபாவை மிஞ்சும் அளவிற்கு குவைத்தில் முபாரக் கபீர் என்னும் மிகப்பெரிய கட்டிடம் கட்டப்பட உள்ளது. இதன் உயரம் பார்த்தீங்கன்னா 1001 மீட்டர், அதாவது 1 கிலோமீட்டர் உயரத்துக்கு இந்த மாபெரும் பில்டிங் உருவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 234 ஃப்ளோர்கள் இந்த பில்டிங்கில் அமைக்கப்படும். இந்த முபாரக் கபீர் பில்டிங் கட்டி முடிக்கப்பட்டால் இதுதான் உலகின் மிக உயரமான கட்டிடம் என்ற அந்தஸ்தை பெறும். இப்போ என்னடானா குவைத்துக்கு சவாலா சவுதி அரேபியா ஒரு மிகப்பெரிய 2 கிலோமீட்டர் நீளமுள்ள மிகப்பெரிய உயரமான கட்டிடத்தை ரியாதில் வடக்கே கட்ட திட்டமிட்டுள்ளது. இந்த பில்டிங் சவுதி அரேபியாவில் கட்டி முடிக்கப்பட்டால் இதுதான் உலகின் மிக உயரமான கட்டிடமாக இருக்கும். துபாயின் புர்ஜ் கலீஃபாவை குவைத்தின் முபாரக் கபீர் பில்டிங் மிஞ்ச போகிறது. அதுக்கப்புறம் குவைத்துடைய மிக உயரமான பில்டிங்கை சவுதி அரேபியாவில் கட்டப்படும் 2 கிலோமீட்டர் உயரமான பில்டிங் மிஞ்சிவிடும். இதெல்லாம் பார்க்கும்போது மறுமை நாளின் அடையாளமாக தெரிகிறது. அடுத்த தகவல், ஜாய் ஒகோமோ என்ற 34 வயது பிலிப்பைன் வீட்டு பணிப்பெண் தனது ஸ்பான்சரின் வீட்டில் தூக்கிட்டு மரணித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. முதல்கட்ட விசாரணையில் தனது காதலுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இப்போ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன் எம்பசிக்கு அனுப்பப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ரணாரா என்ற பிலிப்பைன் வீட்டு பணிப்பெண் குவைத்தில் மரணித்ததை தொடர்ந்து பெரிய பிரச்சனை வெடித்து இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. பிலிப்பைன் விசாவும் ரத்து செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்போ மறுபடியும் இந்த மாதிரியான சம்பவம் ஏற்பட்டுள்ளது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த தகவல், 2026 FIFA உலகக்கோப்பைக்கான ஆசிய தகுதி சுற்றுப் போட்டியின் மூன்றாவது கட்டத்தின் இரண்டாவது சுற்றில் குவைத் ஈராக் மோதின. இதில் நேற்று நடந்த ஃபுட்பால் போட்டியில் இரு அணிகளும் கோல்கள் எதுவும் அடிக்காததால் இந்த போட்டி பார்த்தீங்கன்னா டிராவில் முடிந்துள்ளது. இந்த போட்டியை காண ஆயிரக்கணக்கான குவைத்திகள் ஜாபர் அகமது ஸ்டேடியத்தில் ஃபுட்பால் மேட்சை காண பெரும் திரளாக குவிந்தார்கள். பார்ப்பதற்கே திருவிழா போன்று இருந்தது இந்த ஃபுட்பால் மேட்ச். ஆனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டிராவில் முடிந்தது. இந்த போட்டியை காண வந்த ஆயிரக்கணக்கான குவைத்திகளுக்கு பெரும் ஏமாற்றத்தை தந்துள்ளது. அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா குவைத் வெஸ்ட் ஒமான் அக்டோபர் 10ஆம் தேதியும் குவைத் வெஸ்ட் பாலஸ்தீன் அக்டோபர் 15ஆம் தேதியும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், த டெம்பரவரி ரெசிடென்சி சர்வீஸை சஹல் அப்ளிகேஷனில் த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தற்போது புதிய சேவையை அறிமுகம் செய்துள்ளது. ஆர்டிகல் 20 மற்றும் 22 விசாவில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த சர்வீஸ். அதாவது வீட்டு வேலைக்கான காதிம் விசா மற்றும் டிபெண்டன்ட் விசாவான ஃபேமிலி விசாவுக்கு மட்டும்தான் இந்த புதிய சேவை. அதாவது ஸ்பான்சர்கள் இனி ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்று விசாவுக்கான லேபிளை பெற வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமேல் சேஹல் அப்ளிகேஷன்லேயே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலாம் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைப் நேற்று வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. அதாவது நம்ம ஊரில் இருக்கும்போது நம்ம ஸ்பான்சர் குவைத்தில் இருந்து கொண்டே விசாவை ரினியூவல் செய்ய முடியுமான்னு கேட்டிருந்தாரு.
அதாவது ஆர்டிகல் 22ங்க விசா. இந்த விசாவுக்கு மட்டும்தான் குவைத்திலேருந்து விசா ரினியூவல் செய்ய முடியுமே தவிர மற்ற விசாவுகளான வீட்டு விசா, கம்பெனி விசாவுக்கு எல்லாம் விசா ரினியூவல் செய்ய முடியாது. விசா ரினியூவல் செய்ய கட்டாயம் அந்த தொழிலாளி குவைத்தில் இருக்க வேண்டும். கொரோனா டைமில் தான் ஊரில் இருந்தபடியே விசா ரினியூவல் செய்யறதுக்காக ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அந்த சலுகை கிடையாது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 21,700 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 24 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் 12,000 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை 19 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் 22,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை 33 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 18,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 31 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 15,600 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 19 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 77 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 36 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 984 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 787 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 730 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.